அனைவருக்கும் வணக்கம். ஆறாம் வகுப்பு வீடியோ பதிவு பத்து. இணை எழுத்துக்கள். இதன் பின்புறமுள்ள கற்பவை கற்றபின். இதில் ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்னலாம் இணை எழுத்து இடம்பெற்றுள்ள சொற்களை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. தங்க பாப்பா வந்தாலே, சிங்க பொம்மை தந்தாலே, பஞ்சு போன்ற கையாலே, பண்டம் கொண்டு வந்தாலே, பந்தல் முன்பு நின்றாலே, கம்பம் சுற்றி வந்தாலே, தென்றல் காற்றும் வந்ததே, தெவிட்டா இன்பம் தந்ததே. பாடல் இடம்பெற்றுள்ள இணையெழுத்துச் சொற்களை எடுத்து எழுதுக. முதல்ல தங்க பாப்பா வந்தாலே, இதில் எது எது இணை எழுத்துக்கள்? தங்க வந்தாலே, இதில் இங்கும் காவும், அடுத்து இந்து தாவும். சிங்க பொம்மை தந்தாலே, இதில் சிங்க தந்தாலே, சிங்க இதில் இங்கும் காவும், தந்தாலே இதில் இந்து தாவும். அதுபோல் எல்லாத்துலேயுமே நம்ம எடுத்து எழுதணும் என்னென்ன இணை எழுத்துக்கள் இருக்குது. அடுத்ததில் பஞ்சு போன்ற கையாலே, பஞ்சு இஞ்சு சாவரிசை. அடுத்து போன்ற இன்னும் ராவும். பண்டம் கொண்டு வந்தாலே, இதில் பண்டம் கொண்டு வந்தாலே. அடுத்து பந்தல் முன்பு நின்றாலே, இதில் பந்தலும் நின்றாலே, இதில் இணை எழுத்துக்கள். அடுத்து கம்பம் சுற்றி வந்தாலே, கம்பம் வந்தாலே. அடுத்து தென்றல் காற்றும் வந்ததே, இதில் தென்றல் வந்ததே. அடுத்து தெவிட்டா இன்பம் தந்ததே, இதில் தந்ததே. இதெல்லாம் இந்த பாடலில் உள்ள இணை எழுத்துக்கள். இதையெல்லாம் எடுத்து எழுதிக்கிங்க. அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் சரியான விடையை நாம் தேர்ந்தெடுத்து எழுதணும். மெல்லினத்திற்கான இணை எழுத்துக்கள் இடம்பெறாத சொல் எது? மெல்லினத்திற்கான இணை எழுத்துக்கள் இடம்பெறாத சொல் அப்படின்னு இருக்காங்க. மஞ்சள், வந்தான், தம்பி. இதில் இஞ்சு சாவும் வந்திருக்கு. அடுத்ததில் இந்து த வந்திருக்கு. கண்ணில் இதில் இரண்டும் ஒரே ஒன்று போல் இருக்குது. அடுத்து இம்மு தம்பி, இம்மு பியும் வந்திருக்கு. இதில் வந்து மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் எது? ஈ கண்ணில். அடுத்து தவறான சொல்லை வட்டமிடுக. எது தவறாக இருக்குது இங்கே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் எது தவறானது? ஆ வென்றான், ஆ வென்றான். இதில் என்ன வரும்? பெரிய ரா வரும் இல்லையா? அதனால வென்றான் தான் தவறானது. அடுத்து பின்வரும் சொற்களை திருத்தி எழுதுக. முதல்ல இங்கே பிழையாக கொடுத்துருக்காங்க, நாம் அதை திருத்தி எழுதணும். தென்றல், இதில் எது பிழை? இந்த இன்னு, இந்த இன்னை மாற்றி எழுதணும். அடுத்து கண்டம், இதுலேயும் இன்னு தான். அடுத்து நன்றியில் ரீ, மண்டபத்தில் எண். இந்த பிழையெல்லாம் திருத்தி எழுதிக்கிங்க. அடுத்து குருவினா கேட்டிருக்காங்க, இணை எழுத்துகள் என்றால் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது விடை வந்து உங்கள் உங்கள் புக்கிலே இருக்குது. சில எழுத்துக்களுக்கிடையே, இதை நீங்கள் குறிச்சிட்டு படிங்க. சில எழுத்துக்களுக்கிடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் தான் என்னது? இன எழுத்துக்கள் எனப்படும். சில எழுத்துக்களுக்கிடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இன எழுத்துக்கள் எனப்படும். அடுத்து மொழியை ஆள்வோம் பகுதி நமக்கு கொடுத்துருக்காங்க. இதில் படித்து சுவைக்க அப்படின்னு இரண்டு கொடுத்துருக்காங்க. யாதானும் யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறே. அப்படின்னா கற்றவனுக்கு எல்லா நாடும் சொந்த நாடு தான், எல்லா ஊரும் சொந்த ஊர் தான். இதனை தெரிந்தும் ஒருவன் வந்து இறக்கும் வரையிலும் ஏன் படிக்காமல் இருக்கா இருக்கான் அப்படின்னு கேட்டிருக்காரு வள்ளுவர். யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. அடுத்து பழமொழி நானூறுல ஒரு பழகு செய்யுள் கொடுத்துருக்காங்க. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவே ஆம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். கற்க வேண்டிய நூல்களை அறிந்தவர்களே அறிவுடையார் எனப்படுவர். அவர்களது புகழ் வந்து இந்த நாட்டில் மட்டும் இல்லாமல் நான்கு திசையில் எந்த நாட்டுக்கு போனாலும் இப்போ கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு தான். அவங்க அவங்க வந்து அவங்களுக்கு தேவையான உணவையோ வேறு எதையோ எடுத்துகிட்டு போகணும் அப்படின்லாம் இல்லை. படித்தவங்களுக்கு எந்த நாட்டுக்கு போனாலும் அவர்களுக்கு சிறப்பு தான் அப்படின்னு பழமொழி நானூறில் இந்த பாடல் மூலமாக சொல்லியிருக்காங்க. இதை நீங்களும் வீட்டில் படித்து பாருங்கள். அடுத்து தொடர்களை நீட்டித்து புதிய தொடர்களை உருவாக்குக. இங்கே ஒரு தொடர் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? அதே அதை வந்து நீட்டித்து புதிய சொற்களை உருவாக்கி இருக்காங்க. அதுபோல் நாமளும் எழுதணும். பாடம் படித்தான். அடுத்து வகுப்பில் பாடம் படித்தான். தமிழ் வகுப்பில் பாடம் படித்தான். நேற்று தமிழ் வகுப்பில் பாடம் படித்தான். அவன் நேற்று தமிழ் வகுப்பில் பாடம் படித்தான். அதுபோல் நமக்கு வந்து மழை பெய்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இதை நாம் எப்படி நீட்டித்து எழுதுறது? மழை பெய்தது, ஒரு மணி நேரம் மழை பெய்தது. நேற்று ஒரு மணி நேரம் மழை பெய்தது. நேற்று மாலை ஒரு மணி நேரம் மழை பெய்தது. மதுரையில் நேற்று மாலை ஒரு மணி நேரம் மழை பெய்தது. இது போல் தொடர்களை தொடர்களை நீட்டித்து புதிய தொடர்களை நாம் உருவாக்கணும். இது நீங்களாவும் வேறு மாதிரியும் எழுதலாம். அடுத்து இரு பொருள் தரக்கூடிய சொற்களை பயன்படுத்தி சொற்றொடர் சொற்றொடர்கள் அமையுங்கள். இரு பொருள் தரக்கூடிய சொற்களை பயன்படுத்தி என்ன பண்ணணுமா? சொற்றொடர் அமைக்கணுமா. நூல், மாலை, ஆறு, படி கொடுத்துருக்காங்க.
இதில் முதல்ல நூல் அவங்களே கொடுத்துருக்காங்க. ஆடை தைக்க உதவுவது நூல். மூதுரை வந்து அறநூல். ஆடை தைக்க உதவுறதும் என்னதான் நூல் தான். மூதுரை அப்படிங்கிறது அறநூல். நூல்னா புத்தகம் அப்படிங்கிற பொருளும் அதுக்கு இருக்குது. அதுபோல் மாலை, பூக்களால் உருவாவது மாலை, பூக்களால் தொடுத்த மாலை. மாலை வெயில் உடலுக்கு நல்லது. காலை மாலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாலை. அடுத்து ஆறு, ஐந்துக்கு அடுத்த எண் ஆறு. ஐந்துக்கு அடுத்த எண் வந்து ஆறு. ஊருக்கு அழகு தருவது ஆறு. நீர் ஓடும்ல அந்த ஆறு இது. அடுத்து படி, நூலை எடுத்து படி, நூலை எடுத்து படி. மேலே ஏறுவதற்கு பயன்படுவது படி. இதெல்லாம் இரு பொருள் தரக்கூடிய சொற்களை பயன்படுத்தி சொற்றொடர் இது மாதிரி என்ன பண்ணணும், நீங்களும் எழுதி பார்க்கணும். அடுத்து பின்வரும் சொற்களை பயன்படுத்தி சொற்றொடர்களை உருவாக்குங்கள். இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த சொற்களை எல்லாம் பயன்படுத்தி நாம் சொற்றொடர் உருவாக்கணும். ஆசிரியர் மாணவன், கவிதை பாடம், எழுதுகிறார் எழுதுகிறான், படிக்கிறார் படிக்கிறான், கற்பிக்கிறார் இருக்கு இல்லையா. இதை பயன்படுத்தி என்ன எழுதணும்? ஆசிரியர் கவிதை எழுதுகிறார், ஆசிரியர் பாடம் எழுதுகிறார் அப்படி எழுதணும். ஆசிரியர் கவிதை எழுதுகிறார், ஆசிரியர் கவிதை படிக்கிறார், ஆசிரியர் கவிதை கற்பிக்கிறார், ஆசிரியர் பாடம் எழுதுகிறார், ஆசிரியர் பாடம் கற்பிக்கிறார், ஆசிரியர் பாடம் படிக்கிறார். அடுத்து மாணவன் கவிதை எழுதுகிறான், மாணவன் கவிதை படிக்கிறான், மாணவன் பாடம் எழுதுகிறான், மாணவன் பாடம் படிக்கிறான். இது வரைக்கும் இன்னைக்கு படிங்க, எழுதி பாருங்க. அடுத்துள்ளதையெல்லாம் நாளை பார்ப்போம். நன்றி.